T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கஸ்டமருக்காக அவங்க கொடுத்த ஆர்டர் வந்து நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்க, நம்ம என்ன செய்து அனுப்புகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காமிக்கிறேன். நீங்கள் இப்போ பாருங்கள். இப்போ நான் வந்து அவங்களுக்கு பாக்ஸ் வந்து பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ பேக்கிங்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அழகான பாவை விளக்கு. இப்போது பாவை விளக்கு நம்ம உங்களுக்கு பேக் பண்ண போகிறோம். அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பாவை விளக்கு. இது வந்து மொத்தம் ஒரு ஜோடி, அதாவது ரெண்டு விளக்கு, சரிங்களா? இப்போ உங்களுக்கு ரொம்ப நல்லா காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் வந்து பாவை விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த விளக்கு வந்து நான் கீழே சாட்சி வைக்கிறேன் முதல்ல. இப்போ பாருங்க, இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்கு நம்ம அப்புறம் திரும்பி பேக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். பாருங்க, ஓப்பன் பண்ணியாச்சு. இதுதான் பாவை விளக்கு. இது வந்து அழகாக இருக்கு பாருங்க. மொத்தம் இது ரெண்டு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய அழகான விளக்கு. இது நல்லா ஃபுல் மோல்டிங், நம்ம கையினால் செய்யப்பட்ட விளக்கு. இது வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், நல்லா பாருங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு விளக்கையும் நான் பிரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த விளக்கையும் பாருங்க. இது அடுத்ததாக இருக்கக்கூடிய விளக்கு. இந்த விளக்கையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டு விளக்குமே பாவை விளக்கு. இது பேர் வந்து பாவை விளக்கு அப்படின்ட்டு பேர். இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளில் பூஜைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நவராத்திரி கொலு வைக்கும்போது யூஸ் பண்ணலாம். நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ண முடியும். இது கொஞ்சம் இன்னும் நம்ம பாலிஷ் பண்ண போகிறோம். பாலிஷ் பண்ணிட்டு தான் அதுக்கு அடுத்தது பார்சல் கொடுக்க போகிறோம். ஆனால் கஸ்டமர் என்ன கேட்டிருக்காங்கன்னா பாலிஷ் இல்லாமலே வேணும்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா பாலிஷ் போட்டால் சீக்கிரமாக கருத்து போயிடுதுன்னு அவங்க நினைக்கிறதுனால இந்த பாவை விளக்கை வந்து பாலிஷ் இல்லாமலே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பாருங்க, கையில் வந்து அகல் விளக்கு இங்கே நல்லா காமிங்க. இந்த பாருங்க, இதில் வந்து நீங்கள் குறைஞ்சது வந்து ஒரு ஐம்பது எம்எல் நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட, நல்லெண்ணெய் கூட விடலாம். பஞ்சு திரி போட்டு நீங்கள் ஏற்றலாம். இப்போ இந்த இப்போ இந்த விளக்கோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கால் தெரியுது பாருங்க. நல்லா காமிங்க. இந்த பாருங்க, ரெண்டு கால் தெரியுதா உங்களுக்கு? நல்லா காமிங்க. இந்த பாருங்க, ரெண்டு பாதம். இந்த ரெண்டு பாதத்துக்கு நடுவில் கேப் தெரியுது பாருங்க, என்னோட விரல் வருது. இப்போ இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அழகாக அலங்காரம் பண்ணுறதா இருந்தால் இதில் வந்து நீங்கள் துணி கட்டலாம். மாடலாக வந்து அழகாக துணி கட்ட முடியும். புடவை கட்டலாம். சின்ன ப்ளவுஸ் பிட் இருந்தால் அதில் அழகாக டிசைன் பண்ணி புடவை மாதிரியே கட்டலாம். இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அகல் விளக்குக்கும் இந்த வயிற்றுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கும். இது பாருங்க, இந்த மாதிரி விளக்கு வாங்கும்போது கவனிக்கணும் இதெல்லாம். இந்த மாதிரி கேப் இருந்தால் இங்கே அந்த சாரியை நீங்கள் மேலே எடுத்து முந்தி மாதிரி போடலாம். அப்படி மேலே முந்தி போட்டு இங்கே இருக்குது பாருங்கள் இந்த கேப். நான் அது ஒரு நாள் இது ஒரு வீடியோ போடுறேன், அதில் எப்படி சாரி கட்டுறது, ஸோ அதுவும் போடலாம். இப்போ இந்த ரெண்டு கால் நல்லா பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே கொலுசு மாதிரி நம்மளே தயார் பண்ணி போட முடியும். முத்துக்கள்லாம் ஸ்டோன்ஸ் இருந்தால் அதில் அழகாக இந்த ரெண்டு காலுக்கும் கொலுசு போடலாம். இது அதுக்கடுத்து வளையல் போடுற மாதிரி இப்போ ரெண்டு கைக்கும் இந்த கேப் இருக்குது. இந்த பாருங்க, நல்லா பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த ரெண்டு கை கேப்புக்குமே வந்து வளையல் மாதிரி மணியில் கோர்த்து போட்டால் அழகாக இருக்கும். இப்போது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த பாவை விளக்கோட ஹைலைட் என்னென்னா பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கொண்டை தான். இப்போ இந்த கொண்டையில் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த பாவை விளக்கில் ரொம்ப முக்கியமான இடமே இந்த கொண்டை தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிரீடம் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். நான் இந்த மாதிரி செய்ய சொல்லி கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கேப் தெரியுதுல, இதில் நம்மக்கிட்ட முடி இருக்குது, ஆர்டிஃபிஷியலாக வந்து ஜவுரி முடி இருக்குது அப்படின்னா அந்த முடியை வந்து இதில் வச்சு நம்ம பின்ன முடியும். பின்னி அழகாக ஜடை வந்து கீழே வரைக்கும் தொங்க விட முடியும். இதில் பூ வைக்கலாம், வேணி வைக்கலாம். இந்த மாதிரியான அமைப்பு இந்த கொண்டையிலேருந்து நம்ம அலங்காரம் பண்ணும்போது நல்லா கிடைக்கும். இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த விளக்கில் இந்த பக்கம் பாருங்கள். இப்போ இந்த விளக்கோட பேஸ், பேஸ்னால் அடிப்பகுதி கையில் தூக்க முடியல. இந்த விளக்கு குறைஞ்சது சுமார் வந்து பத்து கிலோ வெயிட் இருக்குது. ஒரு விளக்கு மட்டும் பத்து கிலோ, ரெண்டு விளக்கும் சேர்த்து கிட்ட கிட்ட ஒரு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு கிலோ இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட பேஸு. இதில் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்கான பேஸ் அடிபாகம் நம்ம கொடுத்துருக்கோம்னு பாருங்கள். இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, எந்த டேமேஜும் ஆகாது. கீழே சமதளமாக எல்லா இடத்துலையும் நிறுத்தி வைக்கிற மாதிரி பண்ணலாம். சிலர் வந்து கீழே அரிசி போட்டுட்டும் வைக்கலாம், நெல் போட்டுட்டு வைக்கலாம். இல்லை நீங்கள் வெறும்னா தரையில் கூட அழகாக ஒரு துணி போட்டுட்டு கூட இது மாதிரி நீங்கள் விளக்கை நிறுத்துனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது உங்களுக்கு வந்து இந்த பாவை விளக்கில் பேஸ் காமிச்சிருக்கேன், கால் வந்து கேப் வந்து இதோட ஸ்பெஷல் காமிச்சிருக்கேன், கையில் வளையல் போடக்கூடிய அமைப்பு காமிச்சிருக்கேன், எண்ணெய் வந்து நெய் இங்கே ஊற்றுறது காமிச்சிருக்கேன், சாரீ கட்ட முடியும், கொண்டை போட்டு அலங்காரம் பண்ண முடியும். அடுத்ததாக ரொம்ப இம்பார்ட்டண்ட், இங்கே பாருங்கள், காதுக்கு நடுவில் கேப் இருக்குது, இந்த ரெண்டு கேப் இருக்குது. இப்போ வந்து பார்த்தா இந்த காது கேப் தெரியுது பாருங்கள். இந்த பாருங்க, நான் உங்களுக்கு எவ்வளோ கேப் இருக்குன்னு காமிக்கிறத குச்சி காமிக்கிற பாருங்க. ரெண்டு சைடும் காதில் கேப் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல நம்ம செயின் போடலாம், நெக்லஸ் அந்த மாதிரி அழகாக சின்னதாக வாங்கி போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அதுவும் உங்களுக்கு போட்டு ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். இது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு பக்கத்தில் மூக்குத்தி போடுறதுக்கான அமைப்பு அழகாக மூக்கு வந்து ரொம்ப வடிவாக இருக்குது. நெத்தி போட்டால் தனியாக காமிக்கலாம், இங்கே கம்பல் வந்து தனியாக போட முடியும். இது எல்லா அலங்காரமும் நம்மளுக்கு பண்ணணுங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி அமைப்பு கேப்பெல்லாம் நம்ம கொடுத்து பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கேப் தெரியுது, இந்த சைடும் கேப் தெரியுது. ஸோ இது எல்லாமே வந்து இதோட சூப்பர் பெனிஃபிட்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக வந்து இதில் கம்பல் போட்டுக்கிறது, மூக்குத்தி போட்டுக்கிறது, நெக்லஸ் போட்டு அலங்காரம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி அம்மனுக்கு ரெண்டு பக்கம் வைக்கலாம், வீட்டில் பூஜை அறையில் வைக்கலாம், வாசலில் வைக்கலாம். அது மாதிரி இடங்களில் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மாதிரியானது தான் பாவை விளக்கு. இந்த விளக்கோட பேர் வந்து பாவிளக்குன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. இது பேர் வந்து பாவை, இது வந்து பாவைன்னு பேர், இவங்க பேர் பாவைன்னு சொல்லுவோம். இந்த பாவை விளக்கு தான் இதோட பேர். இந்த விளக்கு நம்மக்கிட்ட அவைலபிள் கிடைக்குது. இது வந்து நீங்கள் வேணும்னா எங்ககிட்ட ஆர்டர் கொடுத்தீங்கன்னா இதோட ரேட்டு எல்லாமே உங்களுக்கு என்ன சைஸில், இது வந்து ரெண்டு அடி உயரத்தில் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான ஹைட் வந்து நம்மளால் கொடுக்க முடியும். இப்போது இந்த பார்சல் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமருக்கு சலங்கை வேணும் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த சலங்கை வந்து அவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க, சத்தம் பாருங்க, நல்ல அழகான சத்தத்தோடு இருக்கும். இதில் வந்து மொத்தம் ரெண்டு சலங்கை இருக்கு. இந்த சலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட் மாதிரி நான் பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணாமல் இருந்தால் உங்களுக்கு காமிப்பேன். இது பார்த்தீங்கன்னா பெல்ட் போட்டுக்கிற மாதிரியான இல்லை ஹூக்ஸ் எல்லாம் இதில் கொடுத்துருக்கோம். இது வந்து ரெண்டு காலுக்குமே, இது இது ஒரு சலங்கை, இது ஒரு சலங்கை, ரெண்டு சலங்கை இருக்குது. இந்த சலங்கை வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் கற்றுக்கும் போது கிளாஸ் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அம்மன் அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்களும் இது மாதிரியான சலங்கைகள் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இது மாதிரியான சலங்கைகள் வந்து எல்லா சுவாமிக்குமே, கருப்ப சுவாமி, முனீஸ்வரர், கன்னியம்மன், இந்த மாதிரி அம்மன் வழிபாட்டுகள்ல இந்த சலங்கைகள்ல வந்து பயன்படுத்துறது உண்டு. அதனால் இந்த சலங்கை வேணும்னாலும் நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுக்கலாம். இந்த மாதிரி பொருட்கள் இருக்குது. ஸோ நான் இது வந்து இன்றைக்கி பார்சல் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணி விட போகிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரியான பொருட்கள் தேவை, அலங்கார பொருட்கள் தேவை, சுவாமியோட அலங்கார நகைகள் தேவை, புடவை, இது மாதிரியான சுவாமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எது இருந்தாலும் எங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலில் வர எல்லா வீடியோஸும் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு எல்லாம் அனுப்பிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைன்றது எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜஸ் பண்ணுங்கள். நிறைய கால்ஸ் வரதுனால எடுக்க முடியல. இப்போது இந்த பாவை விளக்கு உங்களுக்கு ஆர்டர் தேவை அப்படின்னா நம்ம வீடியோஸை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரியான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த மாதிரியான பாவை விளக்கு அலங்காரம் பண்ணியும் அந்த வீடியோஸ் போடுறேன், அப்போது நீங்கள் பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.